ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, டபரால பிரியாணி போடுறத பார்க்கும்போது தெரிஞ்சிடும். பிரியாணி தான் எல்லாருக்குமே பிடிச்ச நம்மளுக்கு விஷயம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரியாணி தான். அந்த பிரியாணி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். பிரியாணிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு கண்ணில் சாப்பிட போகிறோன்னா பார்த்துங்க. நம்ம செய்யாறில் எந்தெந்த பிரியாணி எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இன்றைக்கி. ரொம்ப நாளாகவே இந்த வீடியோ பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அதுக்கான நேரம் கிடைக்கல. இந்த வீடியோவும் நான் ஷூட் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து வீடியோஸ் எடுத்தது வந்து நான் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். நீங்களே உங்ககிட்டே உங்கள் சாய்ஸே கொடுத்துட்றேன். என்னென்ன ரேட்டிங்ஸ் கொடுங்க, எந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எப்படி இருக்குது அதோட ஃபீலு அப்படின்றதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன இடம் வந்து பார்த்திங்கன்னா SRM. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம பரணி பவன் பக்கத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து SRM பிரியாணி. இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி அண்ட் மட்டன் பிரியாணி கிடைக்கும். சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா பெரிய டபராவில் போடுறாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன டபராவில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய டபரா. நம்ம செய்யாறில் நான் இவ்வளோ பெரிய டபரா பார்த்ததே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது நம்ம ஆர்னி கூட்டுறவில் இருக்கிற அஜ்மீர் பிரியாணி. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோடதோ டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அஜ்மீர் பிரியாணி இது ரொம்ப நாளாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆர்னி கூட்டு ரோட்டில் கடை வந்து சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க, இங்கே சாப்பிட்ருக்கீங்களா, அந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக சுட சுட இங்கே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உள்ள இடம் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சின்னதாக இடம் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு சுட சுட நம்மளுக்கு அங்கே சாப்பிட்ற டேஸ்ட்டு வரவே வராது அப்படின்னே சொல்லலாம். இவர் தான் ஓனரு. அங்கே நம்ம பில் போட்டுக்கணும். இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜிபே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் கேஷ் தான் கொண்டு போகணும். அதனால கேஷ் கொண்டு போங்க. மெனு கார்டு கூட காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இங்கே சிக்கன் மட்டன் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி குஸ்கா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது காலேஜ், கவர்மெண்ட் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆசை பிரியாணி. இது ரீசெண்டாக தான் கொண்டு வந்தாங்க. இவங்களோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நான் இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படின்லாம் நான் வந்து இதை நான் பிரிக்க விரும்பல. பிரியாணி கடைக்கு எங்கெங்கே இருக்கும் அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கி சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்னிக்கூட் ரோட்லேயே தான் இருக்கிற ஒரு ஆம்பூர் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டான். இதுக்கு ஆப்போசிட் வந்து நம்மளுக்கு ஸ்டேட் பேங்க் சிஓபிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு சின்ன கடை தான் அப்படின்னு சொல்லலாம். ஆசை பிரியாணிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மசாலா அவங்களோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வருது தான், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இது கவர்மெண்ட் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆசை பிரியாணி. நெக்ஸ்ட்டு வந்து எங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டேட் பேங்க்கு LIC அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பிரியாணி கடை தான். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஸ்கா வந்து 50, பிரியாணி வந்து 70 கிடைக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுக்கு கிலோவில் கொடுப்பாங்க பிரியாணியை. அது வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம்.
இது வந்து நம்மளுக்கு இங்கேயே நம்மளுக்கு செய்யாறு பஸ் இது பக்கத்துலேயே கிடைக்குது அப்படின்றத சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அதுதான் வந்து நம்ம 7 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னே சொல்லலாம். 5 ஸ்டார் பக்கத்தில் இருக்கிற ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல். இங்கே வந்து பிரியாணி நல்லாவே இருக்கும். இவங்க வந்து கிலோவில் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அது 130லேருந்து 150 வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டார் பிரியாணி. இது வந்து நம்ம செய்யாறில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஓல்டு பழைய பிரியாணி கடை அப்படின்னு சொல்லலாம். பழைய பிரியாணினா பிரியாணி பழசு இல்லைங்க, பிரியாணி சூப்பராக இருக்கும். எனக்கு அங்கே எடுக்க வாய்ப்பு இல்லை, அதனால் எடுக்கல. இது நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மண்டி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சண்முகா பிரியாணி வந்து சொல்லலாம். இங்கே பாய் வந்து எனக்கு ரொம்பவே தெரியும். நான் சாப்பிட்ருக்கேன். இவங்களோட டேஸ்ட்டு கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம செய்யாறில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து ஃப்ரான்ச்சைஸு எதுவும் வந்து பிராண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக ஒரு பிரியாணி டேஸ்ட் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நல்லாவே இருக்கும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு கடையில் பிடிச்ச பிரியாணி கடை இருக்குது. அவங்கவுங்க சாப்பிட்றது வந்து அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்றத சாப்பிட்ருக்காங்க. இங்கே சிக்கன் பக்கோடாவும் போடுவாங்க. எல்லா கடையிலையும் சிக்கன் பக்கோடா இருக்குது. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட் கிடையாது. நம்ம ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்டு. பட் இங்கே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பிரியாணிலாம் வந்து ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு இங்கே 11 மணிலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. 1 மணிக்கு 1:30 மணிக்கெல்லாமே முடிச்சிடுவாங்க. ஆல்மோஸ்ட் பிரியாணிலாம் வந்து காலி ஆகிடும் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சந்தை, நம்மளுக்கு மார்க்கெட் சந்தை, பழைய சந்தை இருந்தது. அந்த இடத்துல ஆற்காடு பிரியாணின்னு ஒரு அண்ணா போட்டிருந்தாரு. அதுதான் மக்களே.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay, super super. Bye bye bye.